செல்ல குழந்தையே, இன்று உன் அப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி என்னவென்று கேள். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். துர்மரணம் நடந்த ஒருவர், அதாவது காகால மரணமடைந்த ஒருவர், இப்பொழுது ஒரு சாவு யாருக்குமே வரக்கூடாது என்று நினைக்கின்ற அளவிற்கு இந்த உலகத்தை விட்டு பிரிந்த ஒருவர். என் குழந்தை, இப்படிப்பட்ட ஒருவருடைய ஆத்மா உன்னுடைய இல்லத்திற்கு வந்துள்ளது. மரணத்தினால் உன் வாழ்க்கை சற்று நிலைகுலைந்து போனது உண்மைதான். ஆனால் இப்பொழுது இவர் உன்னை தேடி வருகிறார் என்றால் அதற்கு என்ன காரணம்? அப்பன், நீ சொல்வது எல்லாம் எந்த அளவிற்கு உண்மையாக இருக்க முடியும்? நான் எப்படி இதை நம்புவது என்று கேட்கின்றாயா? என் குழந்தையே, நான் சொல்வது போன்ற ஒரு மரணம் உன் இல்லத்தில் நடந்திருக்குமோ? ஆனால் இந்த அப்பனுடைய வாக்கு உனக்கானது என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடக்கிறது? உன் வாழ்க்கையில் என்ன யோசிக்கின்றது? எல்லாம் அகால மரணமடைந்து துர்மரணமடைந்த இந்த உலகத்தை விட்டு சென்றவர் எதற்கு மீண்டும் வர வேண்டும்? வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயம் எதற்காக நமக்கு நடக்க வேண்டும் என்று என் பிள்ளை நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்பன் சொல்வதை முழுமையாக கேட்ட பிறகுதான் எந்த ஒரு முடிவுக்கும் வர வேண்டும். என் பிள்ளையே, சிலர் அப்பன் என்ன சொல்ல வருகிறார் என்பதை செவி கொடுத்து கேட்க விரும்பவில்லை. நான் தொடக்கத்தில் என்ன எழுதியிருக்கின்றேன் என்று பார்த்தவுடனே அப்பன் இது சரியில்லை என்று என் மீது பழி போட்டு விட்டு சென்று விட்டார்கள். என் குழந்தையே, ஒருவருக்கு சுடுகாட்டு பயணம் தொடங்குகிறது என்று அப்பன் இதற்கு முன்னால் சொல்லி இருந்தேன். ஆனால் அதற்காக அர்த்தம் என்னவென்று கேட்காமலேயே அப்பன் இது போன்று சொல்ல மாட்டார், அப்பன் இது போன்று சொல்ல மாட்டார் என்று சொல்லிவிட்டார்கள். என் குழந்தையே, ஒரு பிள்ளை ஒரு விஷயத்தை அன்போடு சொல்லி புரிய வைக்க முடியவில்லை என்றால் பயமுறுத்திதான் அதை தெளிய வைக்க வேண்டும் கட்டாயம் ஏற்படுகின்றது. நீ நல்லபடியாக உன் உடலை கவனிக்க வேண்டும். இல்லை என்றால் நீண்ட நாட்கள் உன்னால் வாழ முடியாது என்பது நன்கு அறிந்தது. நீ அதற்கு ஏற்றது போல் உன் உடல் மீது கவனம் செலுத்த வேண்டும் அல்லவா? எத்தனை சொன்னாலும் அன்போடு சொன்னாலும் உனக்கு புரியவில்லை. அப்பன் சற்று பயமுறுத்தி சொன்னால் நல்ல வேளை அப்பன் சொல்லிவிட்டார். நாம் இனி உடல் கவனிக்கவில்லை என்றால் நம் வாழ்க்கை அவ்வளவுதான் என்று பயணிக்க முடிவதில்லை என்று என் குழந்தை நீ எண்ணி விடுகின்றாய் அல்லவா? பயந்தாவது என்னுடைய செல்ல குழந்தை உடலை கவனித்து கொள்கின்றாய் அல்லவா? அதனால்தான் உன் அப்பன் இது போன்று சொல்ல வேண்டிய கட்டாயம். இது போன்று சொல்லிவிட்டால் இப்பொழுது கூட நான் உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல நினைப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நாம் எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையை கொண்டு சேர்க்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று பார்க்கின்ற மனிதர்களை நாளை விடியலில் பார்க்க முடிவதில்லை. இப்படித்தான் இந்த வாழ்க்கை இருக்கின்றது. நிச்சயமாக இல்லாத ஒரு வாழ்க்கைக்கென்று என் குழந்தை வாழ்கின்ற நாளில் சந்தோஷமாக இருக்க வேண்டுமா? முதல் நீ புரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? இந்த துர்மரணம் எதனால் நடந்தது? என் குழந்தை சொன்ன சொல் கேட்காமல் நான் இப்படித்தான் இருப்பேன் என்று சொல்லி ஒருவருக்கு நடந்ததுதான் இந்த துர்மரணம். இப்படி இருந்தால் இது போன்ற ஒரு விளைவுகள் வாழ்க்கையில் ஏற்படும். அதனால் உன் உயிரை இழக்க வேண்டிய நிலை வரும் என்று பலமுறை அறிவுரைகள் வழங்கிவிட்டேன். நீயும் கேட்காத ஒரு குழந்தை இந்த உலகத்தை விட்டு சென்றது. அவருடைய ஆத்மாதான் இங்கு வருகிறது. ஆனால் உன்னை தேடி வருவதற்கு என்ன காரணம் என்று தானே என் பிள்ளை யோசிக்கின்றாய். என் குழந்தையே, இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக பிரிந்து சென்றவர் யாராக இருந்தாலும் அவர்கள் இங்கிருந்து சென்ற பிறகு, அவர்களின் உயிர் அவர்களின் உடலிலிருந்து பிரிந்த பிறகு அவர்கள் ஒரு ஆத்மா. அதன் பிறகு அவர்களை நீ எத்தனை அன்போடு அழைத்தாலும் உன்னோடு தங்க வைக்க முடியாது. ஏனென்றால் இது அவர்களுக்கான இடம் அல்ல. நான் சொல்கின்ற இந்த உறவானது வாழ்க்கையில் பலரின் பேச்சுக்களை கேட்டு, வாழ்க்கையில் பலருடைய தட்டிவிட்டு நான் இப்படிதான் இருப்பேன் என்று ஆணவத்தோடு சுற்றி திரிந்த ஒருவர், இதனால் அவருக்கு துர்மரணம் நடந்துவிட்டது. இப்பொழுது நடந்த தவறு அவர்களை உணர்கின்றார். இருக்கும் பொழுது நமக்கு நல்லதை சொல்கிறார்களுக்கு செவி கொடுத்து என்னவென்று கேட்டு அதன்படி நடந்து கொண்டிருப்போமா? ஆனால் நிச்சயமாக இந்த கஷ்டம் வந்ததிலிருந்து நிச்சயமாக இந்த துன்பம் வந்திருக்காது அல்லவா? ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி என்ன நடக்கிறது என்று புரிந்து கொள்ளாமல் இந்த வாழ்க்கை தன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் உண்மை என்று நினைத்து நாம் இப்படித்தான் இருப்போம் என்று மற்றவர்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் பிரச்சனைகள் வர தொடங்குகின்றது.
இந்த ஆத்மா உன்னை தேடி வந்ததற்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? நீ செய்த இந்த விஷயம்தான். நீ சொன்ன வார்த்தைகளும் அன்று கேட்காமல் போனதற்கு மன்னிப்பினை கேட்கத்தான் உன்னை தேடி தேடி வருகின்றார் அப்பன். நீ சொல்வது உண்மை என்று கேட்கின்றாயா? என் குழந்தையே, 100க்கு 100 உண்மை. நான் சொல்கின்ற இந்த ஆத்மா மனம் வருந்துகின்றது. தனக்கு ஏற்பட்ட மனதிற்கான பிரச்சனை அல்லவா? நீ சொன்ன சொல்லை கேட்டிருந்தோமானால், உன் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்திருந்தோமானால் இது போன்ற ஒரு நிலை தனக்கு வந்திருக்காதே என்றுதான் அவர்கள் வருத்தப்படுகின்றார்கள். நம் மீது அக்கறை கொண்டு ஒரு விஷயத்தை ஒருவர் சொல்லும் பொழுது என்னவென்று செவி கொடுத்து கேட்க வேண்டும். உனக்கு உதாரணத்திற்கு சொல்லாமல் இப்பொழுது இது இரு சக்கர வாகனம் குழந்தை எப்படி ஓட்டுகிறார்கள் பார்த்தாயா? எப்பொழுதும் அங்கும் இங்குமாக வேகமாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். இடையில் யாரும் வந்து கொண்டிருந்தால் கூட அவர்கள் தட்டிவிட்டு சென்று விடுகின்றார்கள். தனக்கு பாதுகாப்பு இல்லாமல் அங்கே நடந்து செல்கின்றவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இப்படி ஒரு விஷயத்தை இவர் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் எப்பொழுது சரிப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயமா? விளைவுகள் பயங்கரமாக இருக்கும் அல்லவா? அப்படிதான் இந்த உயிரையும் தன்னுடைய உடலில் இருந்து இவர்கள் பிரித்து விட்டார்கள். இந்த ஆபத்துக்கள் நடக்கும் பொழுது அவர்களுக்கு உணரவில்லை தன் செய்தது தவறு என்று. ஆத்மாவாக மாறிய பிறகு தனக்கு அறிவுரை வழங்கியவர்களையும் தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க நினைத்தவர்களையும் யார் என்று புரிந்து கொண்டு இப்பொழுது அவர்களிடத்தில் மன்னிப்பை கேட்டுவிட அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அப்படி அவர் மன்னிப்பு கேட்க வந்திருப்பதில் நீ ஒருவர் என்பதுதான் உண்மை. அப்பன் ஒவ்வொரு பொழுதும் என் குழந்தை பயமுறுத்துவதே என் பிள்ளையின் வாழ்க்கை துன்பங்களை கொடுக்கவே எண்ணி கிடையாது. அப்பன் ஒரு நொடி பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் கண்டு உன்னை வேதனைப்பட வைப்பது கிடையாது. நடந்தது நடந்து விட்டது. இனி மீண்டும் அதனை நம்மால் ஒன்றும் செய்துவிட முடியாது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் கவனமாக இருக்க முடியும் அல்லவா? இனி வரக்கூடிய நாட்கள் எல்லா விஷயங்களையும் சரியாக பின்பற்ற முடியும் அல்லவா? அதைத்தான் உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த ஆத்மா இப்பொழுது உன் முன்னால் நின்று உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும் வருவதற்கான காரணம் என்ன தெரியுமா? எந்த அளவிற்கு அவர்களின் மீது நீ அன்பு வைத்திருக்கின்றாய் என்பதை புரிந்து கொண்டார்கள்.
எந்த அளவிற்கு வாழ்க்கையில் தவறு செய்து விட்டோம் என்று சொல்லி வேதனைப்படுகின்றார்கள். தன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் வாழ்க்கை தனக்கு கொடுக்கின்ற அனைத்து விஷயங்களையும் நினைத்து மிகுந்த வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இனி இப்படி ஒரு நாள் நடக்கக்கூடாது. இந்த வாழ்க்கை இனி ஒருபோதும் இப்படி நமக்கு எதையும் கொடுக்கக்கூடாது, எதுவும் கொடுக்க முடியாதுதான் என்று சொல்லி உன்னிடத்தில் மன்னிப்பை கேட்டுவிட்டு அவர்கள் இங்கிருந்து செல்ல வந்து விட்டார்கள். இப்பொழுது அவர்கள் சொல்கின்ற விஷயம் உனக்கு புரிகின்றதா? அவர்கள் அன்று நீ சொன்னதை கேட்காமல் சென்று விட்டதற்கான பலனை அவர்கள் இன்று உணர்ந்து விட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இங்கிருந்து செல்ல நினைக்கிறார் இந்த ஆத்மா உன்னை அழிக்க வந்தது என்று தானே நீ நினைத்தாய். அப்பன் சொன்னது என்னவென்று கேட்பதற்கு முன்பாக துர்மரணம் அடைந்த ஆத்மா என்று சொன்னவுடன் பதற்றமடைந்தாய் அல்லவா? நம்மை அழிக்க வந்து விட்டார்களோ, இவர்கள் யார் என்று யோசித்து நான் இப்பொழுது உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வருகிறார் என்று சொன்னவுடன் அப்பன் சொன்ன பிறகுதான் என் குழந்தைக்கு தெரிய வந்தது. அப்படியானால் உன் மனநிலைக்கு அப்பன் இப்பொழுது சொல்கின்ற நிலையை மனநிலை வேறுபடி இருக்கின்றது அல்லவா? அதனால்தான் அவசரப்பட்டு அப்பன் சொல்ல வருவது என்னவென்று கூட தெரியாமல் ஒரு முடிவை எடுத்துவிடக்கூடாது. எல்லோரும் எந்த சூழ்நிலையிலும் உடனடியாக மாற்ற வேண்டும். இந்த நிலை உடனடியாக கடந்து வர வேண்டும். இது போன்ற இனி யாரும் ஒருபோதும் இந்த தவறுகளை செய்துவிட முடியாதபடிக்கு அவர்களுக்கு நல்ல அறிவுரைகளை வழங்க வேண்டும். சொல்வது நம் கடமை, கேட்பது கேட்காமல் விடுவதும் அவர்களுடைய விருப்பம் அல்லவா? அதனால் அப்பன் உனக்கு சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள், நமக்கு தெரிந்தவர்களுக்கு நடக்கின்ற விஷயங்கள் தனக்கென்று ஒரு பொழுதும் விட்டுவிடக்கூடாது. நமக்கு நடப்பது அத்தனையும் நன்மைதான் என்பதை உணர்ந்து இந்த வாழ்க்கை தருவதையெல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கான உண்மைதான் என்பதை புரிந்து எப்பொழுதும் போல என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்ட மாற்றங்களை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலை மாற வேண்டும் என்று நினைப்பது உண்மையானால், இந்த சூழ்நிலைகளை மாற்ற வேண்டும் என்று நினைப்பது உண்மையானால், இதையெல்லாம் கடந்து விட்ட ஒரு மகிழ்ச்சி உன்னை நீ தகர்த்திப்பட வேண்டும். இதையெல்லாம் கடந்து விட்ட ஒரு பேரதிர்ஷ்டத்தை நோக்கி உன் வாழ்க்கை நீ தயார்படுத்தி கொள்ள நடப்பது அத்தனையும் உண்மை நிச்சயமாக சந்தோஷப்படுத்த காத்து கொண்டிருக்கின்றது. வருகின்ற சூழ்நிலை ஒவ்வொன்றும் உன்னை சந்தோஷப்படுத்த தயாராக இருக்கின்றது. இனி நடப்பது எல்லாம் எந்த அளவிற்கு கண்டுகொள்கின்றாயோ அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. அப்பன் நினைத்து விட்டால் ஒட்டுமொத்த மாற்றத்தையும் ஒரு சுயர கொண்டு வந்து விடும். ஒரு நாளில் உன் வாழ்க்கை தலைகீழாக மாற்றி புரட்டி போட முடியும். ஆனால் வாழ்க்கை இந்த பாடத்தை எல்லாம் எல்லோருக்கும் கற்றுக் கொடுக்கத்தான் வேண்டும். அப்படியானால் அதற்கு ஒரு இழப்புதான் நடக்க வேண்டும். அப்பன் என்று நீ கேட்காமல் என் பிள்ளை யார் பேச்சையாவது கேட்டு நடக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளை எந்த வகையிலும் தெய்வமே வந்து முன்னின்றாலும் அவர்களின் பேச்சை நாம் கேட்கக்கூடாது நினைக்கின்ற பிள்ளை. இடையில் வேறுபாடு இருக்கின்றதல்லவா? அப்படித்தான் இவர்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதையெல்லாம் பொறுத்து எல்லாம் உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று சரியாக புரிந்து கொண்டால் அதுவே போதும். இந்த அப்பன் என்ன வார்த்தைகளை சொல்கின்றேன், அந்த வார்த்தைகளின் அர்த்தம் நிச்சயமாக புரியும். எல்லாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இப்பொழுது இந்த வாழ்க்கை உன்னை அவர்களுக்கு காண்பித்து கொடுக்க துணியும் பொழுது அதற்கு ஏற்றது போல நீ இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். தவறு செய்யாத மனிதன் யாரும் கிடையாது. ஆனால் தவறு என்று தெரிந்த பிறகு அதை ஒத்துக்கொள்வதுதான் மிக பெரிய தவறு. மனிதன் என்பதை புரிந்து கொண்டு இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்கின்ற உண்மையினை நீ தெரிந்து கொண்டால் இனி உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை நடத்தும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு என்ன கொடுப்பது, நான் இருந்து உன் வாழ்க்கை எதை நடத்துவது, அது உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தி கொடுக்கும். எதையும் தாண்டி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயம் அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு அழைத்து வரும். இந்த ஆத்மா உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வருகின்ற இந்த நேரம் என் குழந்தையே, நீ மனதார அவர்களை மன்னிப்பினை கொடுத்துவிடு என தெரிந்தால், ஆனால் இந்த ஆத்மா இங்கிருந்து வழி அனுப்பி வைக்க வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு கேள்விப்பட்ட பொழுது அல்லது உன் மனதினை வருத்தும் பொழுது அந்த நேரத்தில் எதை பற்றியும் யோசிக்காமல் சட்டென்று மன்னிப்பினை கேட்பதுதான் எல்லோருக்கும் நல்லது, நல்ல பழக்கம். இந்த ஆத்மா நிச்சயமாக நல்லபடியாக சந்திப்பு அடைய வேண்டும். நான் செய்த அத்தனையும் இனி கவலை இல்லை என் தங்கமே. இந்த அப்பன் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.